திருவருள் சக்தி டிவி.
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஜோதிடம், வாஸ்து மற்றும் இந்து சாஸ்திரங்களில் பல்லி பற்றிய ஏராளமான குறிப்புகள் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வீட்டில் பல்லிகள் இருப்பது நிதி சார்ந்த விஷயங்களில் மிகவும் மங்களகரமானது என்று நம்பப்படுகின்றது. பல்லி லக்ஷ்மி தேவியின் நெருங்கிய தொடர்பு கொண்டது என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகின்றது. வீட்டில் பல்லி இருப்பது லக்ஷ்மி தேவியின் பூரண ஆசிர்வாதத்தை கொடுக்கும். இதனால் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்து வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்யும் வழக்கத்தை பின்பற்றி வருகின்றனர். இதுவும் லக்ஷ்மி தேவியின் ஆசையை பெறுவதற்காகத்தான் பின்பற்றப்படுகின்றது. மேலும் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் இருந்தால் எதிர்காலத்தில் அதிக பணவரவு கிடைக்கப் போவதை முன்கூட்டியே தெரிவிப்பதாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு பல்லிகள் தென்படுவது மிகவும் மங்களகரமானது. தீபாவளி தினத்தில் பல்லியை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதனால் ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவி அருள் கிடைத்து பணத்தட்டுப்பாடு அறவே இருக்காது என்பது ஐதீகம். வீட்டில் ஒரே இடத்தில் மூன்று பல்லிகளை கண்டால் விரைவில் ஒரு நல்ல செய்தி வீடு தேடி வரும் என்று நம்பப்படுகின்றது. புதிய வீட்டை வாங்கியோ அல்லது கட்டியோ குடிபுகும் போது கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுகின்றது. கோயில்களில் உள்ள மரங்களில் பல்லியை பார்ப்பது தேவர்களை பார்ப்பதற்கு சமம். அது மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.